அன்பான வாடிக்கையாளர்களே, கொளத்தூர் கடப்பா ரோடு இபி ஆஃபீஸ் மிக மிக அருகில் தனி வீடு விற்பனை. வாடிக்கையாளர்களே, 1020 ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் கிரவுண்ட் ஃப்ளோரில் car parking, 2 bedroom hall kitchen, first ஃப்ளோரிலும் 2 bedroom hall kitchen, ready to occupy, CMDA approval, north facing. Price 1 கோடி 30 லட்சம் ரூபாய். வாடிக்கையாளர்களே, கடப்பா ரோடு பிவிஆர் ஃபுட் ஸ்ட்ரீட்டிலிருந்து மிக மிக அருகில் நமது தனி வீடு. வாங்க, மெயின் ரோடு மற்றும் நமது தனி வீட்டை பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. வாங்க பார்க்கலாம். அன்பான வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது கொளத்தூர் 100 ஃபீட் ரோடு செந்தில் நகர் சிக்னலில் இருந்து சரியாக 1 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கடப்பா ரோடு இபி ஆஃபீஸ் ஜங்ஷனில் நாம் இருக்கின்றோம். வாடிக்கையாளர்களே, பிகு எக்ஸ்போர்ட் ஜங்ஷன் மற்றும் புதிதாக லேண்ட்மார்க்காக வந்திருக்கின்ற பிவிஆர் ஃபுட் ஸ்ட்ரீட் மற்றும் பிவிஆர் பேட்மிண்டன் கோர்ட் இங்கிருந்து மிக மிக அருகில் ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தனி வீடு விற்பனை. வாடிக்கையாளர்களே, மற்றும் இந்த சுபா காய்கறி ஜங்ஷன் இங்கிருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் நம்ம தனி வீடு விற்பனை. வாடிக்கையாளர்களே, கடப்பா ரோடு மிகவும் விலை உயர்ந்து கொண்டே இருக்கின்றது. வாடிக்கையாளர் மிக விரைவாக வந்து இடம் மற்றும் வீடுகளை வாங்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். வாடிக்கையாளர்களே, மற்றும் வில்லிவாக்கத்திலிருந்து புதூர் மினி பஸ் செல்கின்ற இந்த கடப்பா ரோடு. வாங்க நம்ம தனி வீட்டை பார்க்கலாம். அன்பான வாடிக்கையாளர்களே, தனி வீடு விற்பனை. வாடிக்கையாளர் நீங்கள் பார்க்கலாம். மிக அருமையான மாடல் எலிவேஷன். எதிரில் உள்ள வீடுகள்.
வாடிக்கையாளர்களே, 1020 ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் ground floor car parking, 2 bedroom hall kitchen, first ஃப்ளோரில் 2 bedroom hall kitchen, ready to occupy individual house for sale. Kolathur Kadappa road, PVR food street மிக மிக அருகில் இந்த வீடு. வாடிக்கையாளர் வாங்க உள்ளே பார்க்கலாம். வாடிக்கையாளர்களே, Car Parking. வாடிக்கையாளர்களே, மிக நீளமான அகலமான Car Parking. First floor steps செல்கின்றது. இங்கு காமன் பாத்ரூம் வர உள்ளது. வாடிக்கையாளர், ரெண்டு 3 பேஸ் பவர் மற்றும் ஒரு சிங்கிள் பேஸ் பவர். வாடிக்கையாளர், ஹால் பெரிய ஹால். First bedroom, car பார்க்கிங்கிலிருந்து ஜன்னல் உள்ளது இங்கு. First bedroom attach bathroom. வாடிக்கையாளர், 1020 ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் தனி வீடு. இந்த வீடு கிச்சன் மிகவும் பெரிதாக அகலமாக உள்ளது. Granite top, black granite top, wall tiles. வாடிக்கையாளர்களே, இங்கு துணி காய்வதற்கு மற்றும் துணி துவைக்கும் இடம், சர்வீஸ் ஏரியா. வாடிக்கையாளர், இந்த வீட்டிற்கு மற்றும் இடத்தின் முன்பக்கமும் ரோடு, பின்பக்கமும் ரோடு, 20 அடி ரோடு. வாடிக்கையாளர், டபுள் சைடு ரோடு இந்த வீட்டிற்கு. வாடிக்கையாளர், இங்கே பாருங்கள், பெரிய பெரிய பில்டிங்.
அனைத்தும் புது வீடுகள் கட்டி கொண்டே இருக்கிறார்கள். வாடிக்கையாளர்களே, மிக அருமையான மாடல் வீடு, பெரிதாக உள்ளது. வாடிக்கையாளர்களே, செகண்ட் பெட்ரூம் பெரிதாக உள்ளது. இதற்கும் வித் அட்டாச் பாத்ரூம். கிரவுண்ட் ஃப்ளோரில் car parking, 2 bedroom hall kitchen. First floor செல்கின்றோம். கிரனைட் ஸ்டெப்ஸ் நன்றாக பதிக்கப்பட்டுள்ளது மற்றும் சைனில் ஸ்டீல் ஹேண்டில் கொடுக்கப்பட்டுள்ளது. வாடிக்கையாளர்களே, அனைத்தும் லைட் செட்டிங் மிக நன்றாக கொடுக்கப்பட்டுள்ளது. ஃபர்ஸ்ட் ஃப்ளோரிலும் 2 பெட்ரூம் ஹால் கிச்சன். வாடிக்கையாளர்களே, இதுவும் கீழே உள்ள ஹால் அதே அளவு, மிகப்பெரிய சைஸ் கிச்சன். இதுவும் கிரவுண்ட் ஃப்ளோரில் உள்ள அதே அளவு. இங்கு ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் சர்வீஸ் ஏரியா உள்ளது. First bedroom. வாடிக்கையாளர்களே, இதுவும் பெரிய ரெஸ்ட் ரூம். வாடிக்கையாளர்களே, கடப்பா ரோடு பிவிஆர் ஃபுட் ஸ்ட்ரீட்டின் மிக மிக அருகில் உள்ள இந்த தனி வீடு 1020 ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் ground floor 2 BHK, first floor 2 BHK, price 1 crore 30 lakhs. வாடிக்கையாளர்களே, இது செகண்ட் பெட்ரூம், மிகவும் பெரிய பெட்ரூம்.
பெரிய பெட்ரூம் வித் அட்டாச் பாத்ரூம். வாடிக்கையாளர்கள், price 1 crore 30 lakhs, price negotiable. North facing இந்த வீடு, சிஎம்டி அப்ரூவல். மிக அருமையான மாடல் தனி வீடு. செகண்ட் ஃப்ளோர் செல்கின்றோம். வாடிக்கையாளர்களே, இங்கு ஒயிட் கூல் டைல்ஸ் ஒட்டப்பட்டுள்ளது. நீங்களே பாருங்கள், மிக அருமையாக ஒயிட் கூல் டைல்ஸ் ஒட்டப்பட்டுள்ளது. வாடிக்கையாளர்கள், அலைன்ஸ் ஆர்ச்சிட் ஸ்ப்ரிங்ஸ் வழியாகவும் இந்த வீட்டிற்கு வரலாம். வாடிக்கையாளர், லைட் செட்டிங் அதிகமாக கொடுக்கப்பட்டுள்ளது. இங்கே பாருங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.